வணக்கம். என்னோட யூடியூப் கோச்சிங்க்கு உங்களை வரவேற்கிறேன். இது என்னோட ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் மெயின் சப்ஜெக்ட் எடுத்திருக்கிறது ஷார்ட்ஸ் பற்றி, யூடியூப் ஷார்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் யூடியூப் ஷார்ட்ஸ் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகத்தில் இருப்பீங்க. ஒரு சில கோச் என்ன சொல்லுவாங்கன்னா, யூடியூப் ஷார்ட்ஸ் வேஸ்ட்டு, அது போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோட அனுபவத்தில் நான் என்னோட பழைய சேனல்லே ஆகட்டும் இந்த சேனல்லே ஆகட்டும் யூடியூப் ஷார்ட்ஸ் தான் மக்களுக்கு முதல்ல போய் சேருது. அதனால் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறது உண்மை, அதை நான் மறுக்கலை. ஆனால் உங்களோட சேனல் ஃபஸ்ட்டு மக்கள் மத்தியில் போய் சேர்றதுக்கு யூடியூப் ஷார்ட்ஸ் உதவும் அப்படிங்கிற உண்மையை இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். என்னோட சேனலில் நான் உங்களுக்கு வீடியோவோட ஸ்டேட்டஸ் காமிக்கிறேன். இது இன்னைக்கு காலையில் தான் நான் போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கே தெரியும், நான் இன்னைக்கு காலையில் தான் போட்டேன். இதை நேரத்துக்கு வந்து ஒரு முப்பத்தி மூணு பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் இதையே நான் வந்து ஷார்ட்ஸை கன்வெர்ட் பண்ணி எத்தனை போட்டிருக்கேன், அஞ்சு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஐம்பத்தி மூணு வியூஸும் பதினாறு வியூஸும் இருபத்தோரு வியூஸும் வந்திருக்கு. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸில் இன்னும் இது அப்டேட் ஆயிருக்காது. அப்போது என்னோட மெயின் வீடியோ விட இங்கே பாருங்கள், இந்த வீடியோவுக்கு வந்து முப்பத்தி மூணு வியூஸ் வந்திருக்கா. அப்போ மெயின் வீடியோ விட எனக்கு ஷார்ட்ஸ் தான் வியூ அதிகம் வருது. நிறைய பேருக்கு ஷார்ட்ஸ்லேருந்து வந்து மெயின் பேஜுக்கு வர தெரியாது. ஆனால் அவங்க சில சமயம் நம்மளோட இந்த யூடியூப்ல வந்து நம்மளோட வீடியோ சேனலோட மூமெண்ட்ஸ் ஆரம்பிக்கும் பொழுது வியூவர்ஸ் வந்து வர்றாங்க அப்படிங்கிற ஒரு அல்காரிதமில் நம்மளோட வீடியோஸ் வந்து ஃப்யூச்சரில் ரெக்கமெண்டேஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ் போடுங்க, இனிஷியல் ஸ்டேஜஸில் போடுங்க. இது ஏன் வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃப்யூச்சரில் பார்ப்போம் with some more instructions and என்னோட நாலேஜ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.